அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman real estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து ரெண்டு ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க, நல்ல செம்மண் பூமிங்க. ரெண்டு ஏக்கரா ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நானூறு அடி வருங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கங்க. பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றி நாலு சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. பக்கத்துல எல்லாம் குடியிருப்பு பகுதி நிறையா இருக்குதுங்க. பூமியோட ஜலமுனையே பார்த்தீங்கன்னா P A P வாய்க்கால் போகுதுங்க. இதுதான் வாய்க்காலுங்க. இப்போ தான் தண்ணி போய் நின்றுருக்குதுங்க. இனி அஞ்சு மாதம் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு ஏக்கரா இருந்துச்சுங்க. ரைட் சைடு இருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ஏக்கர் வித்துருச்சுங்க. சேல் பண்ணிட்டாங்க, அளந்து மார்க் பண்ணிட்டாங்க. அதை ஒட்டியே இருக்கிற பூமி தான் இப்போ சேல் பண்ணுறாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா இருக்குதுங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. வில்லேஜுக்கு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா நடக்கிற தூரம் தானுங்க. சுற்றியுமே பாருங்க வீடு நிறையா இருக்குதுங்க. இந்த ஒரு லேண்டு தலையிலேருந்துமே வில்லேஜ் வந்துருங்க. வாட்டர் சோர்ஸ் லெவல் நல்லாவே இருக்குங்க. சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாவே இருக்குங்க. இந்த லேண்டை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. ஜல்லி வெட்டிக்கெலாம் ரொம்ப பக்கங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ரொம்ப பக்கங்க. செஞ்சேரிமலை வழியாக வந்துக்கலாங்க. சூலூர் காரணமட்டிலேருந்து வர வழிக்கு ரொம்ப பக்கங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் ரெண்டு ஏக்கரா நல்ல இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த செலக்ட் பண்ணலாங்க. ரொம்ப பாதுகாப்பான ஏரியாங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து ரெண்டு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை ஒரு ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்குங்க. ரெண்டு ஏக்கராமே டோட்டலாக வாங்கும்போது குறைச்சி பேசலாங்க. ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. Eight five two six four two nine zero four zero எண்பத்தி எட்டு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பது. நன்றி, வணக்கம்.